அந்த சிவலிங்கத்தை தரிசிக்கிறதுக்கு போகக்கூடிய வழி இதுதான்.
பார்த்துட்டு
என்னடா இது பொந்து மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். இந்த இங்க கொஞ்சம் எல்லாம் இருக்கு பாருங்க.
அதான் இங்க இருக்க அந்த பாறையில எடுங்க, அப்புறம் தெரியுறாரு.
இங்க இதெல்லாம் பண்ணி தான் வச்சிருக்காங்க. மேல இருந்து சூரியன்.
இது வந்து அந்த இடத்துல போயிட்டு சாமியை கும்பிட முடியாத ஆளுங்களுக்காக இந்த இடத்துலேருந்து கட்டி இங்கேருந்து அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை பார்க்குற அளவுக்கு அவங்க அங்கே துவாரம் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வழியாக அங்கே சிவலிங்கத்தை அங்கே பார்க்க முடியும். அங்கே இருக்கிற சிவலிங்கத்தை இருக்கக்கூடிய இந்த வழியிலேருந்து போய் பூஜை செய்யலாம் இவ்வளோ தூரத்துலேருந்து. இதுதான் அவங்க செய்யக்கூடிய காரணமாக இருந்திருக்கும். இந்த ஓட்டை, இந்த வழியாக நம்ம செல்லக்கூடிய வழி அந்த சிவலிங்கத்தை தரிசிக்கிறதுக்கு.
ஆ இங்க
தனியா கூப்பிடுறாரு.
இல்ல இல்ல இதுக்குள்ள போறாங்க. இங்க பாருங்க. ஏய் வழியா இங்க பாருங்க.
வழி இருக்கா?
நல்லா இருக்கு. நம்ம இது வரைக்கும் கூட பார்த்தோம்.
நம்ம இது பார்த்துட்டு வேற மாதிரி
நம்ம கேமரா ஆன் பண்ணி பார்க்கலையே நம்ம, அதுதான் மறந்துட்டோம்.
அது அப்படியே போற வழி மாதிரி இருக்கு.
அதான் எங்கிட்ட வழி இருக்குது. இன்னும்
ஓ, போகிற வழி இருக்குது.
வழி இருக்குது. கல் மண்டபம் மாதிரி இருக்குது. அந்த சவத்துல என்னமோ இருக்க மாதிரி இருக்கு.
இதோ இது இப்படி போகுது பாருங்க, இந்த சைட்ல அப்படியே இங்கே போற மாதிரி வழி.
நேர் சவருல பாருங்க.
ஆ
ஆமாம், அங்கிட்டும்
அந்த உள்ளுக்குள்ள இருக்குது என்னமோ
ஆ வழி வழி.
வழி இருக்குது.
கீழே.
இப்போ இது எப்படி போவோம்? கீழே போவோமா? கோட்டை கீழே?
அப்புறம் தஞ்சாவூர்ல இருக்குல்ல, தஞ்சை பெரிய கோட்டை அரண்மனையில் அங்கே போனால் இங்கே வந்துடலாமா?
ஆ
சுரங்கப்பாதை இருக்கான்.
ஓ,
அந்த வழி கூட இருக்கலாம்.
இதோட வழி இப்படி தான் இருக்குது.
ம்
எத்தனை அடி இது? 2 அடி 4 அடி தான் இருக்கும் போல.
ம்.
எங்களோட லைட்டும் அடிங்க, இங்க என்ன இருக்குன்னு பாப்போம்.
ஆ,
கிட்ட கிட்ட போகாதீங்க, வலிக்குது பார்த்து.
எப்படி கம்பீரமாக நம்ம சிவன் இங்கே இருக்காருன்னு பார்த்தீங்களா? சற்று நேரத்துக்கு முன்னாடி நான் அதுக்குள்ளே இருந்தேன். இந்த பாறையை பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரண பாறை கிடையாது. ஆனால் இந்த பாறையிலேருந்து இந்த இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த சிவலிங்கம், அந்த சிவலிங்கத்தை பார்க்குறதுனா அந்த மாதிரி ஏணி வச்சு தான் நம்ம உள்ளுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இதை வந்து அந்த காலத்தில் எப்படி கட்டியிருப்பாங்க அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்க இந்த மாதிரி ஏணியில் போயிட்டு அன்னாட ஏறி ஏறி மேலே போயிட்டு அந்த சிவலிங்கத்தை செதுக்கியிருப்பாங்களா? இது நம்ம என்ன தான் சொல்கிறது, ஒரு பக்தனோட டெடிக்கேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பக்தனோட டெடிக்கேஷன் தான் இதுக்கு காரணம். இந்த கோயில் வந்து பார்க்கணுன்னு எனக்கு ஒரு வாய்ப்பே இல்லை, பிளான் பண்ண கிடையாது. திடீர்னு இந்த இடத்துக்கு வந்தோம். இதுதான் சிவனோட அருள். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிறப்பு என்னென்னா நீங்கள் பாருங்கள், இதுதான் அந்த இடத்துல உள்ள சிறப்பு, நம்ம சிவனோட ஆலயம். இந்த ஒரு சின்ன பகுதியில் இப்போ நாங்கள் தோட்டத்தில் நாங்கள் நுழைஞ்சி வந்தோம். இதுக்கு ஒரு ஏணி போட்டிருக்காங்க, அந்த ஏணி மூலியமாக பாருங்கள். இதுதான் இதுக்கு போகக்கூடிய வழி.
இந்த சூரியன் ஒளி நேராக வந்து இந்த சிவன் மேலே விழுகிற அளவுக்கு இதை செதுக்கி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு பகுதியில் சிவன் ஒளி, இன்னொரு பகுதியில். இப்போ இந்த சூரியன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகரும் போது முழுதுமாக சிவன் மேலே படும். இன்றைக்கி நான் இந்த இடத்துல இருக்கேன்னா இது வந்து சிவனோட அருள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சரி, எப்பனா ஓகே வர்றதுனா வாங்க.